அல்லாஹ் என்னை எதற்காக வேண்டி சோதிக்கிறான், எதற்காக வேண்டி இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், பிரச்சினைகளை எல்லாம் எனக்கு தந்து கொண்டே இருக்கிறான், சோதனைகளை எல்லாம் தந்து கொண்டே இருக்கிறான். ஒரு பிரச்சினை முடிவதற்கு முன்னால் இன்னொரு பிரச்சினை, ஒரு சோதனை முடிவதற்கு முன்னால் இன்னொரு சோதனை என படிப்படியாக அல்லாஹ் எதற்காக வேண்டி எனக்கு தந்து கொண்டே இருக்கிறான். குடும்பத்தில் பொருளாதார பிரச்சினை ஒரு பக்கம், வாழ்வாதார செலவு பிரச்சினை இன்னொரு பக்கம், கடை வாசல்களிலே பிரச்சினை, கொடுக்கல் வாங்கல்களிலே பிரச்சினை என சோதனை சோதனைகளாக, வேதனை வேதனைகளாக நொந்து கொண்டிருக்கும் ஒரு ஆளாக நீங்கள் இருந்திருந்தால் இதை தட்டிவிடாமல் இந்த பதிவை முழுமையாக கேட்டுவிட்டு செல்லுங்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்டுள்ள ஒரு ஹதீது புகாரியிலே ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஓராவது ஹதீதாக இடம்பெற்றிருக்கும் ஒரு ஹதீது. மா யுஸீபுல் முஸ்லிம மின் நஸபின் வலா வஸபின் வலா ஹம்மின் வலா ஹுஸ்னின் வலா அதன் வலா கம்மின் ஹத்த ஷௌகத்தி யுஷாகுஹா கஃபரல்லாஹு பிஹா மின் ஹதாயா.
இல்லா
உங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், இன்னல்கள், சோதனைகள், வேதனைகள் அனைத்துக்கும் பகரமாக, ஏன் உங்களுடைய உடம்பிலே குத்திப்படக்கூடிய முட்களினுடைய வலிகளுக்கு கூட பகரமாக, உங்களுக்கு வரக்கூடிய நோய்களுக்கு கூட பகரமாக அல்லாஹ் இல்லா கஃபரல்லாஹு பிஹா மின் ஹதாயா, உங்களுடைய பாவங்களை மன்னித்துக் கொண்டே இருக்கின்றான். அதற்கு பகரமாக அல்லாஹ் உங்களுக்கு பாவங்களை மன்னித்துக் கொண்டே இருக்கின்றான் என்று கூறினார்கள்.
இல்
இதை விடவும் பெரிய ஒரு பாக்கியம் எங்களுக்கு வேண்டும்.
மா
சோதனைகள் முடியும் வரை, வேதனைகள் நீங்கும் வரை, நோய் நொம்பலங்கள் குணமாகும் வரை அல்லாஹ் இல்லா கஃபரல்லாஹு பிஹா மின் ஹதாயா, உங்களுடைய பாவங்களிலே இருந்து சிலவற்றை மன்னிக்காமல் இருப்பதில்லை என்றால் சற்று சிந்தனை செய்து பார்த்துக் கொள்ளுங்கள்.
அல்.
அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய சோதனைகளை, வேதனைகளை கண்டு நீங்கள் மனம் தளராதீர்கள். நீங்கள் தைரியமாக இருந்து கொள்ளுங்கள், பொறுமையானவர்களாகவும் இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பிரச்சினைகளை நீங்கள் இறைவனிடத்தில் முறையிடுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதற்குரிய கூலியையும் அதற்குரிய பதிலையும் அவனே தர காத்திருக்கின்றான் என்பதையும் நீங்கள் மறந்து விடாதீர்கள்.
تنهد آيا صاحي كي.